MS Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நல்லா பெரிய சைஸு நெடுவா மீன், மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு போட்டிருக்கிறோம். அப்புறமா நெய் மீன் ஃபுல் மீனாக கொடுத்துருக்குறோம். 3/4 கிலோலேருந்து 1 கிலோ 1.25 கிலோ சைஸ்லலாம் இருக்குது. அப்புறமா ஃப்ளவர் இறால் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறால். அப்புறமா சாலை வந்திருக்கு. அப்புறமா கடல் சீலா ஃபுல் மீன் வந்திருக்கு. அப்புறமா கருப்பு வாவல் கிலோவுக்கு 4 நிற்கிற மாதிரி சைஸு. அப்புறமா அயிலை வந்திருக்கு, கிலோவுக்கு 6-7 நிற்கும். அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் வந்திருக்கு. அப்புறமா பொன்னாரை வந்திருக்கு, அரை கிலோ 700 கிராம் சைஸு. அப்புறமா கருப்பு வாவல், அந்த வெள்ளை வாவல் வந்திருக்கு, கிலோவுக்கு 2-3 நிற்கக்கூடிய சைஸு. இது எல்லாமே ஆர்டர் பண்ண நம்மளோட MS Kumari fish மார்ட்டோட நம்பர் 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இதோட ரேட்டெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம் எவ்வளோ போட்டிருக்கிறோன்னு. நெடுவா துண்டு 750 ரூபா தான் கொடுத்துருக்குறோம் இன்றைக்கி. அப்புறமா நெய் மீன் ஃபுல் மீன் வந்து இன்றைக்கி 480 ரூபா தான் கொடுத்துருக்குறோம் கிலோவே. அப்புறமா ஃப்ளவர் இறால் 520 ரூபா. சாலை வந்து 180 ரூபா கொடுத்துருக்குறோம். அப்புறமா கருப்பு வாவல் 400 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். வெள்ளை வாவல் 850 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். 850 ரூபா மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பொன்னாரை வந்து இன்றைக்கி 520 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா அயிலை 260 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். மஞ்சப்பாறை ஃபுல் மீனுமே 400 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கடல் சீலா ஃபுல் மீன் வந்து 350 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். எல்லாமே தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.